Let the world hear his word.
பகற்காலம் இருக்குமட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. யோவான் ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனம். அமெரிக்க புரட்சி போரின் போது நடந்த ஒரு உண்மை சம்பவம் காலம் தாழ்த்துவதால் வரும் இழப்புகளை சித்தரிக்கிறது. ரால் என்பவர் பிரிட்டிஷ் படையின் கமாண்டராக இருந்தவர். அவர் நியூ ஜெர்சியில் ட்ரெண்டன் என்ற இடத்தில் இருந்தபோது அவர் சீட்டு விளையாடி கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு ஒரு கூரியர் வந்தது. அதில் மிக அவசர செய்தி ஒன்று இருந்தது. அமெரிக்க படை தளபதி ஜார்ஜ் வாஷிங்டன் டெலவேர் ஆற்றை கடந்து வந்து கொண்டிருக்கிறார் என்ற அவசர செய்திதான் அதில் இருந்தது. ஆனால் கமாண்டரோ சீட்டு விளையாடும் மும்முரத்தில் அந்த கவரை எடுத்து தன் சட்டை பைக்குள்ளே வைத்துக்கொண்டு தொடர்ந்து விளையாடி கொண்டிருந்தார். விளையாட்டு முடியும் வரை அந்த கடிதத்தை அவர் கண்டுகொள்ளவே இல்லை. நிலைமை மிகவும் மோசமான பின்பு வேகமாக எழுந்து தன் படை வீரர்களுக்கு கட்டளை கொடுத்து ஆயத்தப்படுத்தினார். ஆனால் அதற்குள்ளாக எதிரிப்படை தளபதி ஜார்ஜ் வாஷிங்டன் வந்துவிட்டார். பிரிட்டிஷ் படை கமாண்டர் ரால் மற்றும் சில படை வீரர்களும் கொலை செய்யப்பட்டனர். மீதம் இருந்த படை வீரர்கள் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டனர். நோல்பர்ட் என்பவர் சில நிமிட கால தாமதம்தான் இராணுவ அதிகாரி ராலின் உயிரையும் படை வீரர்களின் உயிரையும் காவு வாங்கியது. அவரின் காலதாமதத்தினால் அவருடைய மதிப்பு போனது, உயிரும் போனது, அநேக படை வீரர்களின் விடுதலையும் பறிபோனது என்று எழுதியிருந்தார். ஆம் பிரியமானவர்களே, காலம் தாழ்த்துதல் என்பது அநேக இழப்புகளை கொண்டு வரக்கூடியது. இயேசு கிறிஸ்து தாம் செய்ய வேண்டிய ஊழியங்களை மிகவும் துரிதமாக செய்து முடித்தார். பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது என்று கூறி தம்முடைய ஊழியத்தை துரிதமாய் நிறைவேற்றினார். பிரியமானவர்களே, தேவன் நம்மையும் துரிதமாய் செயல்படுகிறவர்களாகவும் சாக்குப்போக்கு சொல்லி வேலைகளை தள்ளி போடாமல் இருக்கவும் வேண்டும் என்று விரும்புகிறார். உலக பிரசித்தி பெற்ற சுவிசேஷகர் டி எல் மூடியை தேவன் ஒரு மனிதனுக்கு சுவிசேஷம் சொல்லும்படி சொன்னார். ஆனால் டி எல் மூடியோ, நான் இன்று மிகவும் களைப்பாக இருக்கிறேன், நாளை காலை எழுந்தவுடன் முதல் வேலையாக அந்த மனுஷனுக்கு சுவிசேஷம் அறிவிப்பேன் என்று சொல்லிவிட்டு படுக்க சென்று விட்டார். மறுநாள் காலை அந்தோ பரிதாபம், அந்த மனிதன் தற்கொலை செய்து மரித்து போயிருந்தான். அதே போல தன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் ஜனங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு கொடுப்பதை தள்ளி போடக்கூடாது என்பதை ஒரு உண்மை சம்பவத்தின் மூலமாக தான் அறிந்து கொண்டதாக சொல்லுகிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் எட்டாம் தேதி டி எல் மூடி அவர்கள் சிகாகோவில் மிகப்பெரிய நற்செய்தி கூட்டத்தில் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ள இந்த இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும் என்ற வசனத்தின் அடிப்படையிலே செய்தி கொடுத்தார். மேலும் அவர் வந்திருந்த ஜனங்களிடம், நீங்களே இந்த வசனத்தை குறித்து யோசியுங்கள், நாம் அடுத்த வாரம் மீண்டும் கூடி வரும்போது இந்த இயேசுவை என்ன செய்யலாம் என்று சிந்திப்போம் என்று சொல்லி முடித்தார். அவருடைய பாடகர் முடிவாக பாடிக்கொண்டிருந்த போது மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. அதில் பலரும் தங்கள் வாழ்க்கையை இயேசுவுக்கு ஒப்பு கொடுக்காமலேயே அடுத்த வாரம் பார்த்து கொள்ளலாம் என்று போய்விட்டார்கள். ஆனால் பெரும்பாலானோர் தீயிலே கருகி மரித்து போனார்கள். அதிலிருந்து டி எல் மூடி தான் பிரசங்கிக்கும் போதெல்லாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு கொடுக்காமல் பிரசங்கத்தை முடித்ததில்லை என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு தரும் நாட்கள் பொன்னான நாட்கள். ஆனால் இந்த நாட்களை நாம் பயன்படுத்தாமல் காரியங்களை தள்ளி போட்டு கொண்டிருந்தால் பயங்கரமான எதிர் விளைவுகளை நாம் சந்திக்க நேரிடும். எனவே நம்முடைய தனிப்பட்ட காரியங்களோ ஊழிய காரியங்களோ காலம் தாழ்த்தாமல் துரிதமாய் செய்வோம். அப்பொழுது நாம் மோசமான விளைவுகளை தவிர்த்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறலாம். God bless you. Have a good day.